அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் தீபாவளி பரிசு பொருட்கள் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளனர். அதன்படி ரேஷன் கடையில் முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச வேஷ்டி சேலைகள் வழங்கப்படும். அதேபோல் தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாட வகையில் தற்போது பொதுமக்கள் அதற்காக தயாராகி உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில்தான் தீபாவளி பண்டிகையொட்டி தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டாங்க. அதாவது முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதனை பெறுவதில் முதியோர்கள் கைரேகை பதிவு தோல்வி அடைந்தாலும் கையெழுத்து பெற்று அவர்களிடம் வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இந்த வேஷ்டி சேலைகள் அடுத்த வாரம் முதல் முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவசமாக பெற முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதில் கூறியதாவது, இலவச வேஷ்டி சேலைகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் தீபாவளி பண்டிகை 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முதிய ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேஷ்டி சேலைகள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக புதுச்சேரி மாநிலங்கள்ல 5 வகையான இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என புதுச்சேரி மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல ரொக்க பணம் வழங்கப்பட வேண்டுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்களும் ரொக்க பணமும் வழங்கப்பட வேண்டும் என மக்கள் தரப்பு கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டு வராங்க. கூடிய விரைவில் அதற்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.